Praise the Lord. Pacific மகா சமுத்திரத்தில் உள்ள சாலமோன் தீவுகள் துன்மார்க்கத்துக்கு மிகவும் புகழ் பெற்றவைகளாக இருந்தன. இங்குள்ள ஜனங்கள் நரபட்சினியாகவும் கொடுமை நிறைந்தவர்களாகவும் இருந்தனர். ஆனால் இவர்கள் மத்தியிலும் இயேசு கிறிஸ்துவின் அன்பை எடுத்து சொல்லுவதற்கு அநேக மிஷனரிகள் சென்றனர். ஆரம்பத்தில் அநேகர் இத்தீவுகளிலேயே இரத்த சாட்சிகளாய் மரித்தனர். ஆனால் கிறிஸ்துவின் அன்பு மிக வல்லமையானது. அதன் ஈர்ப்பு சக்திக்கு எதிர் நிற்க எந்த சக்தியாலும் ஆகாது. சாலமோன் தீவு மக்கள் புது பிறப்பின் அனுபவத்தை அடைய ஆரம்பித்தனர். மனிதனை பிடித்து தின்று வாழ்ந்தவர்கள் மனிதர்களுக்காக தங்கள் ஜீவனையும் கொடுத்து உதவி செய்பவர்களாக மாறினர். இரண்டாம் உலக மகா யுத்தத்தின் போது ஜான் எஃப் கென்னடி அமெரிக்க கடற்படையின் கப்பல் தலைவனாக இருந்தார். இவர் வழிநடத்தி வந்த கப்பல் எதிரிகளால் தகர்க்கப்பட்டது. சாலமன் தீவு ஜனங்கள் இவரை கண்டுபிடித்து உதவிகள், உணவுகள் கொடுத்து பராமரித்தனர். இவர்களுடைய அன்பின் உபசரிப்பால் கென்னடி நெகிழ்ந்து போவின் சுவிசேஷம் மட்டும் அத்தீவுக்கு வராதிருந்திருக்குமானால் அவர் கரையில் இறங்கின உடனேயே தீயிலிட்டு அவரை வறுத்து விருந்து கொண்டாடி இருப்பார்கள். ஆனால் அநேக ஜனங்கள் இப்போது அவரை பராமரித்து வந்தார்கள். கடைசியாக அவரை ஒரு படவில் ஏற்றி தங்கள் ஜீவனையும் பொருட்படுத்தாது கொண்டு சென்று அருகில் இருந்த அமெரிக்க படைகளிடம் சேர்த்தார்கள். அவரை அழைத்து கொண்டு செல்லும் போது பாடல்களை சத்தமாக பாடிக்கொண்டே சென்றனர். என கருமையானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை வசனங்கள் எந்த மனுஷனுடைய வாழ்க்கையில் வருகிறதோ அவன் முற்றிலும் மாற்றம் அடைய வேண்டும். சீமோன் பேதுரு மீன் பிடித்துக் கொண்டிருந்தான். அவனை இயேசு அழைத்து, பயப்படாதே, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாயிருப்பாய் என்றார். அது முதல் பேதுரு இயேசுவுடன் கூடவே இருந்தான். அவருடைய வார்த்தைகளை கேட்டான். அவர் செய்த அற்புதங்களை எல்லாம் பார்த்தான். ஆனால் இயேசுவை பிடிக்கும்படி கெத்செமனே தோட்டத்தில் யூதாசும் பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும் திரளான ஜனங்களும் பட்டயங்களையும் தடிகளையும் கொண்டு வந்தபோது பேதுரு கை நீட்டி பட்டயத்தை உருவி மல்குஸ் என்பவனை காதர வெட்டினான். மீனை முதலில் சுத்தம் பண்ணும் போது அதன் ஓரத்தில் உள்ள செவுளைத்தான் வெட்டுவார்கள். எனவே தான் மல்குசின் காதை வெட்டின சம்பவத்தில் இயேசுவோடு இருந்த போதும் அவன் பழைய சுபாவம் மாறாதவனாக மல்குசின் காதை வெட்டினான். எனினும் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட பேதுரு பின் நாட்களில் அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை, நாம் ரட்சிக்கப்படும்படி வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை என தைரியமாய் முழங்கினான். பிரியமானவர்களே, பழைய புளித்த மாவாகிய துர்க்குணம், பொல்லாப்பு இவற்றை புறம்பே கழித்து போடுவோம். துப்புரவு, உண்மை என்னும் புதிய சுபாவங்களை தரித்து உள்ளத்திலே புதிதான ஆவியுள்ளவர்களாய் கிறிஸ்துவின் சாயலை புதிய மனுஷனை தரித்துக் கொள்வோம். நம்மை காண்கிறவர்கள் நம்மில் இயேசுவின் சாயலை காணட்டும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.